எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க தமிழ் பொண்ணு கனடால இருந்து பேசுறேன். என்னென்னமோ சொல்லி பார்த்தேன் இந்த வருஷமாவது தப்பிச்சிடலான்னு. ஆனா எங்க அம்மா கேட்கவே இல்லை. விநாயகர் சதுர்த்தி நீ கொண்டாடி தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஆளு தான் இந்தியால, ஆனா கண்ட்ரோல் ஃபுல்லா கனடால தாங்க. சரி, நான் அடிச்சு புடிச்சு போய் மண்டே தான் சரி போய் விநாயகரை வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். இங்க பாருங்க எங்க வீட்டோட விநாயகர். அப்புறம் இன்னைக்கு நைன் டு ஃபைவ் வேற ஜாப் இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு வந்து சரி ஹஸ்பண்ட் கிட்டையும் என் தம்பிக்கிட்டையும் எப்படியாவது இன்னைக்கு நம்ம கொண்டாடிடணும், இல்லைன்னா என்னை வச்சு செஞ்சிருவாங்க எங்க அம்மான்னு சொல்லிட்டு நாங்க ரெடி பண்ணதுதான் கொலக்கட்டை, புடி கொலக்கட்டை தான். நான் கேள்விப்பட்டிருக்கேன் புடி கொலக்கட்டை தான் வந்து விநாயகருக்கு ரொம்ப இஷ்டமா, அதனால புடி கொலக்கட்டை செஞ்சாச்சு. டைமும் கொஞ்சம் சேவ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் கருப்பும் வெள்ளை சுண்டல் போட்டு சுண்டல் செஞ்சாச்சு அவருக்கு. அப்புறம் எதுக்கு விட அப்படின்னு சொல்லிட்டு பொரி, மசாலா பொரி செஞ்சாச்சு. என்னதான் அவருக்கு படைச்சாலும் நம்ம தானே சாப்பிட போறோம், சரி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் செஞ்சு ரெடி பண்ணி ஃப்ரூட்ஸ் எல்லாம் நாங்கள் போய் கடையில் வாங்கிட்டு வந்தோம். உடனே என் ஹஸ்பண்ட் கேட்டாரு, என்னம்மா விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம், ஒரு டெக்கரேஷன் கூட இல்லையான்னு. கடகடன்னு கீழே பேஸ்மெண்ட்ல போய் கிரகப்பிரவேசத்துக்கு வாங்கிட்டு வந்திருந்த டெக்கரேஷனை எல்லாத்தையும் எடுத்து டக்கு டக்குன்னு டெக்கரேஷன் பண்ணி முடிச்சிட்டேன் நான். டெக்கரேஷன் ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க எடுத்துச்சு. என்ன சாமி கும்பிட்டோமான்னு தானே கேட்குறீங்க, அது மட்டும் இன்னும் நடக்கலை. நான் அப்படி இப்படின்னு சொல்லி போய் சுடிதார் போடலாம் அப்படின்னு நினைச்சேன். எங்க அம்மா அங்கிருந்து நீ சாரி தான் கட்டணும்னு சொல்லிட்டாங்க. சரின்னு கட்ட வேற தெரியாது நமக்கு, அடிச்சு புடிச்சு யூடியூப் வீடியோலாம் பார்த்து சாரி அப்படி இப்படி சொருகி வச்சு வந்து டைமை பார்த்தா எட்டு மணி. இப்போ ஆமாங்க எட்டு மணி ஆச்சு, இன்னும் நாங்கள் சாமி கூட கும்பிடல. நீங்களாம் எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினீங்க? நல்லா கொண்டாடி இருப்பீங்க. எங்களுக்கும் இந்தியாவுக்கும் ten and half hours difference இருக்குங்க. இப்போ நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க. நாங்கள் இப்போ தான் சாமி கும்பிட்டு சரி அதெல்லாம் எப்படி இருக்கு, உப்பு இருக்கா இனிப்பு இருக்கான்னு கூட தெரியாது, எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எங்கள் வீட்டுக்கு வாங்க விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்கு. அச்சச்சோ, ஒரு விஷயம் மறந்துட்டேங்க. விநாயகர் சதுர்த்தி டென்ஷன்ல என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண மறந்துட்டேன். என் பேர் கனிமொழி, என்னோட சொந்த ஊர் காரைக்குடி. இப்போ நான் கனடா வந்து ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ் ஆச்சுங்க. விநாயகர் சதுர்த்தி எனக்கு புதுசு ஒன்றும் இல்லை. அம்மா எல்லா வேலையும் செய்யறதுனால சுண்டலை சாப்பிட்டு நல்லா இருக்கா, உப்பு இருக்கா, காரம் இருக்கான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். இப்போ நம்மளே செஞ்சு பார்த்தா தானே அதோட வழி தெரியுது. ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுனால சின்ன வீடியோ தாங்க போட முடிஞ்சிச்சு. பட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தமிழ் கேர்ள் இன் கனடா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போடுங்க. மறக்காம உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத கமெண்ட்ல போடுங்க.